Hi viewers, S V S கோதுமை மாவுல பணியாரம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோதுமை பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: S V S கோதுமை மாவு ஒரு கப், வெல்லம் ஒரு கப், அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், ஏலக்காய் பொடியாக்கியது. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்துல ஒரு கப் வெல்லம் போட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி கரைஞ்சா மட்டும் போதும். ரெண்டே நிமிஷத்துல இப்படி தண்ணியா வந்துடும். இதை தனியா எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுல்ல ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, பொடியாக்கிய ஏலக்காய் போட்டு கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுதான் பதம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பணியாரக்கல் சூடானதும் குழிக்குள்ள எண்ணெய் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சிருக்கிற மாவை கரண்டியில எடுத்து இதை போல ஒவ்வொரு குழியா ஊற்றிக்கலாம். ஒரே நிமிஷத்துல அவிஞ்சிரும். மெல்லமா திருப்பி விடுங்க. சீக்கிரமா இரண்டு பக்கமும் வெந்துடும். அவ்வளவுதான், சுவையான கோதுமை பணியாரம் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளா இதை செய்யலாம். கோதுமை பணியாரம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.